கோவை மாவட்டம் ரத்தினபுரி பகுதியில் காலி இடத்தில் கொட்டப்பட்ட குப்பையில் வைக்கப்பட்ட தீயை தீ அணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி அணைத்தனர். கோவை ரத்தினபுரி வேதாம்பாள் நகர் அருகே உள்ள காலியிடத்தில் அப்பகுதி பொதுமக்கள் தினசரி குப்பைகளை கொட்டி வருவது வழக்கம். இந்நிலையில் அந்த பகுதியில் அதிக அளவில் குப்பை இருந்து வந்ததால் துர்நாற்றம் வீசி வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காலி இடத்தில் குப்பை கொட்டி இருக்கும் பகுதியில் தீயை வைத்ததாக கூறப்படுகிறது. தீ மளமளவென எரிந்ததால் அருகில் இருந்த மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தீ வைத்தது யார் என்பது குறித்த போலீசார் விசாரணையில் காலி இடத்தில் குப்பைகளை கொட்டி துர்நாற்றம் வீசியதால் ஆத்திரமடைந்தவர்கள் தீ வைத்திருக்கலாம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.